வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் கந்த புராணம் திரு கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய ஸ்கந்த புராணத்தை ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதி நூற்றி இருபதில் மூன்று மகேந்திர காண்டம், எட்டு நகர்புகு படலம் என்ற திருவிருத்தங்களை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலான அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் மகேந்திர காண்டம் நகர்புகு படலம். அண்டம் யாவையும் எழுவகை உயிர்த்தொகை அனைத்தும் பிண்டமாம் பொருள் முழுவதும் நல்கியம் பெருமான் பண்டு பாரித்த திறமென மகேந்திரப்பதியின் மண்டு தொல்வளம் நோக்கியே இன்னன மதிப்பான். எந்தை முன்னரே சூர பன்மாவினுக்கீந்த முந்தும் அண்டங்கள் அலமரும் உவரிகள் முழுதும் வந்து மொய்த்தன போலுமால் வரைபுரை காட்சி கந்து பற்றியே ஆர்த்திடும் எல்லை தீர்க்கரிகள். இயலும் ஐம்பெரும் நிறத்தின் அண்டங்களின் இருந்த புயல் இனம் பல ஓர் வழி தொக்கன பொருவ மயில் இரும் சரம் முயலொடு யூகமற்றொழிலை பயில் பறித்தொகையளப்பிலவையின் தொறும் பரவும். அண்டம் ஆயிரத்தெட்டினுள் மேதகும் அடல் மாத்தண்ட மால்கரியாயின தடம் பெரும் தேர்கள் எண்டரும் பொருளியாவும் மீண்டிருந்தன. இவற்றைக் கண்டு தேர்ந்தனர் அல்லரோ அகிலமும் கண்டோர். இணையில் இவ்விடைத்தானையின் வெள்ளம் ஓர் இலக்கம் நணுகும் என்றனன் அந்தணன் நாற்பெரும் படையும் கணிதம் இல்லன இருந்தன வெள்ளி கண்ணிலன் போல் உணர்வு இலன் கொலாம் கனகனும் கேட்ட சொல்லுரைத்தான். உரையின் மிக்க சூர் பெற்ற அண்டந்தொறும் உளவாம் வரையின் மிக்க தேர் கடல்களின் மிக்க கைமாக்கள் திரையின் மிக்கவாம் பரித்தொகை ஆயிடைச் செறிந்த பறவை நுண்மணல் தன்னினும் மிக்கன பதாதி. மண்கொள்ளாயிரத்தெட்டெனும் மண்டத்தின் வளமும் எண்கொள் எண்பதினாயிரம் யோசனை எல்லை கண்கொள் பான்மையில் ஈண்டியதற்புதங் கரை தோய் புன்கொள் வேலுடை சூர்த்தவத் தடங்கிய போலாம். உரை செய்யாயிரத்தெட்டெனும் அண்டத்தின் உளவாங் கரையில் சீரலாம் தொகுத்தனன் ஈண்டவை கண்டான். தருமம் மெய்யளி கண்டிலம் அவற்றையும் தந்து சுரர்கள் தம்முடன் சிறையிலிட்டான் கொலோ சூரன்.
அரண்டு அரும் கழல் சூரன் வாழ் மகேந்திரமதனில் திரண்ட பல்லிய துழனி ஏழ்கடலினும் தெழிப்ப முரண்டிரத்து அவை இயம்புவார் அளவையார் மொழிவார் இரண்டு பத்து நூறு யோசனை உண்டவர் இடங்கள். கரிகள் சேவகம் ஒரு பதினாயிரம் கடும் தேர் விரியும் நீள் இடை ஒரு பதினாயிரம் விசயப்பரியின் எல்லை ஓர் இருபதினாயிரம் பையத்து உருவின் இன்னமும் உண்டு கொல் யோசனை தொகையே. இவுளிவாயினும் மால்கரி கரத்தினும் இழிந்து திவழும் நீர்மை சால் விலாழியும் தானமும் செறிந்து குவளை உன்கணார் நீத்த சாந்து அணிமலர் கொண்டே உவள கந்தரும் அகழி சென்று அகன்கடல் குறுமால். வளமை மேதகும் இப்பெரு மகேந்திரம் வகுத்தன் முளரி அண்ணலிங்கொருவ நான் முடிந்திடவற்றோ ஒளிருவாட்படை அவுணர் கோனுடைய வண்டத்தின் அளவினான் முகர் யாரும் வந்திழைத்தனராமால். புரந்தரன் தனது உலகமும் ஒழிந்த புத்தேளிர் இருந்த வானமும் எண்டிசை நகரமும் யாவும் வருந்தேன் நகர் சமைத்திட முன்னரே வன்கை திருந்தவே கொலாம் படைத்தனர் திசை முகத்தலைவர். பொன்புலப்படு துறக்கம் வான் மாதிரம் புவிகீழ் துன்பில் போகமார் உலகென்பர் தொடு கடற்பெருமை முன்பு காண்கலர் தகம் புகழ் தருமுறை போல் இன்பம் யாவையும் உளநகர் ஈது போலியாதோ. கரை படைத்த தாழ் கரிபரி அவுணர் தேர்க்கணங்கள் அரை படைத்து இவன் ஈண்டிய அண்டங்கள் அனைத்தும் முறை கடல் தொகை முழுவதும் சூர் கொணர்ந்து ஒருங்கே சிறைப்படுத்திய போலும் வேறு ஒன்று இலை செப்ப. ஐய பூழியும் ஆரகில் ஆவியும் மாற்ற நொய்யவாகிய அணுக்களும் நுழைவரிது என்னில் செய்ய இந்நகர் ஆவணம் எங்கனும் செறிந்த வெய்ய தேர்க்கரிய உணர் தம் பெருமையார் விரிப்பார். அள்ளல் வேலை சூழ் மகேந்திரபுரிக்கு இணையாக தெள்ளிதா ஒரு நகரம் இன்று உளது எனச் செப்ப எள்ளல் இன்றிய அண்டம் ஓர் ஆயிரத்தி எட்டின் உள்ள சீரியலாம் ஈது போல் ஒரு புறத்து உளதோ. கழிந்த சீர்த்தி கொள் இந்நகர் தன் இடைக்கஞல வழிந்து தொல்லுரு மாழையின் மணிநிழலாகி இழிந்துளான் பெரு திரு எனப் பயன் பெறாதவர்க்கும் ஒழிந்த வேலைகள் தம் புகழ் கொள்வது இவ்வுவரி. ஏற்கும் நேமி சூழ் மகேந்திர வெறுக்கை இவ்வுலகோர் ஆர்க்கும் ஓர் பயன் பெற்றிலது உயிர்ப்பலி அருந்தும் கார்குழாம் புரை அலகை சூழ் காளி மந்திரத்தில் சீர்கொள் கற்பகம் பிறர்க்கு உதவாத அமர் செயல் போல். மரக்கொடும் தொழில் இரவி அம்பகை அழல் மடுப்ப துறக்கமாண்டது பட்டிமையாகும் அத்தொல்லூர் சிறக்கும் இந்நகர் நோக்கியே தன்னலம் தேய்ந்து பொறுக்க அரும் பெருநான் சுடற்கரிந்தது போலாம்.
துங்கமிக்க சூர் படைத்திடும் அண்டமாத் தொகையுள் செங்கதிர் தொகை அங்கவன் பணியினால் சென்று பொங்கு தன் சுடர் நடாத்தி நின்றென்ன இப்புரியில் எங்கும் உற்றன செழுமணிச் சிகரம் என் இலவே. மான் நிலைப்படும் எழுவகை உலகின் வைப்பென்ன வேண் நிலை பெறும் சிகரிகள் செறிந்தன யாண்டும் கோள் நிலை கதிர் உடுப்பிறர் பதங்களில் குழுமி நீள் நிலைத்தலம் பல உள மாடங்கள் நிறந்த. நூறு யோசனை சேண்படு நீட்சியும் நுவலும் ஆறு யோசனை பறவையும் பெற்ற ஆவணங்கள் ஏறு தேர் பரி களிறு தானவர் படை ஈண்டி சேரல் ஆயிடை அருமையால் விசும்பினும் செல்லும். அடல் மிகுத்திடு தானவர் அகலிரு விசும்பிற் கடிது நிற்செல மத்திகை காட்டுமாறொப்ப நெடுமுகிற்கணந்தழுவு சூளிகை மிசை நிறுவும் கொடிகள் எற்றிடப் போவன இரவி கொய் உளைமா. மேல் உலாவிய படிக மாளிகை சில மின்னார் மாலை தாழ்குழற்கு இடும் அயில் ஆவியான் மறைவ சீலம் நீங்கிய அவுணர்தம் சீர்த்திகள் அனைத்தும் மேலவே அவர் பவத்தினுள் ஒடுங்குமாறு என்ன. அணிகுலாய கோமேதகம் மரகதமாரம் துணியும் நீலம் வச்சிரம் வைடூரியம் துப்பு நனிய பங்கயம் புருடராகம் எனும் நவமாமணிகளால் செய்து மிளிர்வன வரம்பு இல் பொன்மாடம். இயல் படைத்த வெண்படிகத்தின் இயன்ற மாளிகை மேற் புயல் படைத்திடு களிமையில் வதிந்திடப் புடையே கயல் படைத்த கண்ணியர் புரி அகிர்புகை கலப்ப முயல் படைத்திடு மதியினைச் சூழ்தரு முகில் போல். வளன் இயன்றிடு செம்மணிப் பளிங்கு மாளிகை மேல் ஒளிரு பொன்தலத்து அறிவையர் வடிமிசைந்து உறுதல் வெளிய சேயனப் பங்கையப் பொகுட்டின் மீமிசையே அளியினங்கள் தேன் மாந்தியே வைகும்மாறு அனைய. துய்யவால் அறி புனர்க்கு இறை மன்னியே தொகுப்ப செய்ய தீயவன் ஊன்களோடு அவை பதம் செய்ய மையன் மாதரோடு அவுணர்கள் அறம்பயர் வழங்க மெய்யளாவு உண்டி உண்குவர் மறுசிகை நீக்கி. துப்பு உருத்தன குஞ்சியம் காளையர் தொகையும் செப்பு உருத்து சீரடிமினார் பண்ணையும் செறிந்து மெய்ப்புறத்தியல் காட்சியும் கலவியும் வெறுப்பும் எப்புறத்தினும் நிகழ்வன மத நூலகு இதுவே. பூணும் ஆரமும் கலாபமும் இழைகளும் பொன்செய் நாணும் ஒற்றரால் பரத்தையர் பால் பட நல்கி பேணி மற்றவர் விலக்கின நயந்தன பிறவும் மானுமைந்தர்கள் தேறுவான் ஆறு பார்த்து அயர்வார். துன்று தானவர் தெரியலின் மாதர் பூந்தொடையின் மன்றல் மாளிகைச் சோலையின் இலஞ்சியின் மலரில் குன்றமால் கரித்து அண்டத்தில் யாழ்முரல் குழுவில் சென்று சென்றன துணர்வு போல் அலிகளும் திரியும்.
மாறு இலாத சூர் ஆணையால் வந்திடும் வசந்தன் ஊறு பெண்கடல் அளவியே தண்டலை உலவி வீறு மாளிகை நூழையின் இடம் தொறும் மெல்ல தேரல் வாய் மடுத்தோரென அசைந்து சென்றிடுமால். மாடம் மீது அமர் மடந்தையர் தம் உருவனப்பு கூடவே புனைந்து அணி நிழல் காண்பது குறித்து பாடு சேர்க்கரம் நீட்டியே பகலவன் பற்றி ஆடி நீர்மையை நோக்கியே அந்தரத் தெரிவார். வண்ண மாட மேலாடவர் பரத்தமை மகளிர் உன்னி ஊடியே பங்கியீர் தடிகளால் உதைப்ப பொன்னின் நாணரத் தமது கை எழிலியுட்போக்கி மின்னு வாங்கியே ஆர்த்தனர் குஞ்சியை வீக்கி. முழங்குவான் நதி தோய்ந்த சின்மாளிகை முகட்டின் அழுங்கல் என்பதை உணர்கிலா மாதரார் அகல்வான் வழங்கு கோளுடன் உருவினை பற்றி அம்மனையும் கழங்குமாய் எரிந்து ஆடுவர் அலமரக் கண்கள். ஈண்டை மாளிகை மங்கையர் தம் சிறார் இறங்க ஆண்டு மற்ற அவர் ஆடுவான் பற்றி ஆதவன் தேர் பூண்டமான் தொகை கொடுத்தலும் ஆங்கு அவன் போந்து வேண்டி நின்றிட வாங்கியே உதவுவார் மெல்ல. நீடு மாளிகை மிசைவரு மாதர் கை நீட்டி ஈடு சாலுறும் ஏருடன் மின்பிடித்திசைத்தே ஆடு கிங்கிணி மாலையாம் ஐந்தருக்கு அணியா ஓடு கொண்டலை சிறு துகிலா புனைந்துகப்பார். பொங்கு மாமணி மேல் தலத்து இரவி போந்திடலும் இங்கு இது ஓர் கனியனச் சிறார் அவன் தன்னை எட்டி அங்கை பற்றியே கரித்து அழல் உரைப்ப விட்டு அழுங்க கங்கை வாரி நீரூட்டுவார் கண்டனற்றாயர். கண்டு வந்தனை வரும் புகழ்த்தம் சிறார் கலுழ விண்டு வந்தனை செய்து எனத் தாழ்ந்த மேல் நிலத்தில் வண்டு வந்தனைப்படு கதிர் கைமலர் மலிந்து கொண்டு வந்தனை மாறிரங்கா வகை கொடுப்பார். அஞ்சிலோதியர் மாளிகை மிசைச் சிலர் அகல்வான் விஞ்சு தேவரை விழித்தலும் மெய்யுறன் மறுப்ப வஞ்சர் வஞ்சரென்றரற்றி அவ்வானவர் இசைய நஞ்சிறாருடன் ஆடுதும் என்பர் நண்ணினர்க்கு. பொருளில் மாளிகை படிப்பியர் புணர்வர் என்றுண்ணி வரவும் அஞ்சுவர் வராமையும் அஞ்சுவர் மடவார் கரவின் மேவுதல் அவுணர்கள் காண்பர் கொல் என்றும் வெறுவுகின்றனர் என் செய்வார் விண்ணெறிப்படர்வார். மேல் நிலம் தனின் மங்கையர் சிறார் விடாது இறங்க ஊனம் இல் கதிர் தேர்வர அவரை ஆண்டு உய்த்து வானகம் தனில் சில்லிடையேகி நம் மகவை பானு வந்து நீ தருக என விடுக்குனர் பலரால். கலதியாகிய அவுணர் தம்மாதர் கால்வருடி சிலதியார் என வணங்கினோர் ஏவல் செய்கிற்பார். சலதியார் தரும் உலகமேற் தெரிகுறில் தவமே அலதியா உள வேண்டி ஆங்கு உதவ நின்றனவே.
ஐந்தவாகிய தருக்களும் மணியும் நல்லாவும் நந்தும் அம்புய நிதியமும் பிறவும் இந்நகரின் மைந்தர் மாதர்கள் இருந்துழி இருந்துழி வந்து சிந்தை தன்னிடை வேண்டியாங் குதவியே திரியும். மீது போகிய மாளிகை காப்பினுள் மேவும் மாதர் வான்னெறி செல்லுவோர் சிலர் தமை வலித்தே காதலால் பிடித்து ஒரு சிலர் முறை முறை கலந்து போதிரால் என விடுப்பர் பின்னசமுகி போல்வார். மேதாவி கொண்ட கதிர் வெய்யவனை வெம்சூர் செய்தான் வலிந்து சிறை செய்திடலின் முன்ன மேதாம் இனம் கொல் என எண்ணி அவன் என்று ஊழ் வாதாய் அனங்கள் தோறும் வந்து புகல் இன்றே. தேசு உற்ற மாடம் உரை சீப்பவரு காலோன் வாசப் புனல் கலவை வார் புணரி கொண்கண் வீசப் புலர்த்தியிட விண்படரும் வெய்யோன் ஆசுற்ற தானவர் அமர்ந்து இவன் இருந்தார். பால் கொண்ட தென்கடல் மிசைப் பதுமை தன்னை மால் கொண்டு கண் துயிலும் வண்ணம் இது என்ன? மேல் கொண்ட நுண்பளித மேனிலமதன் கண் சூழ் கொண்ட காரெழிலி மின்னினொடு துஞ்சும் குழலின் ஓதையும் எழால்களின் ஓதையும் குறிக்கும் வழுவில் கோட்டொடு காகள ஓதையும் மற்றை முழவின் ஓதையும் பாடுனர் ஓதையும் முடிவில் விழவின் ஓதையும் தென்திரை ஓதையின் மிகுமால்.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலை கரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.